Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கேன். மேடம் காலையிலே கால் பண்ணி, குமார் சாப்பிட்ரு கொஞ்சம் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பிட எதுவுமே இல்லை. சரி, அதான் கடைக்கு போய் எதனா ஒரு கம்மி ரேட்டில் இந்த மியா பில்ஸ், மியா கம்சின் பில்ஸ், அதில் எதனா ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு ரெடியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயின்னு இருக்கேன். நேற்று வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன், ஒரு வாரத்துக்கு வெளியே வரத்தந்தா மாஸ்க் போட்டுன்னு வாங்கன்னு. காலையிலே காற்று எப்படி அடிக்குது பாருங்கள். இருந்தாலும் துணியெல்லாம் அலசி காய வச்சு தான் இருக்கிறேன். அந்த துணியெல்லாம் டஸ்ட் ஆகிடுமோ என்னன்னு தெரியல. சரி, போய் எதனா வாங்கின்னு வரலாம். இந்த பண்ணு சாப்பிட்டாச்சு, இதுவும் சாப்பிட்டாச்சு. என்ன வாங்குறது? இதுவும் சாப்பிட்டாச்சு, இதுவும் சாப்பிட்டேன். ட்ரெண்டிங்கில் போன அந்த குனாஃபா சாக்லேட் எவ்வளோன்னு தெரியல. எதுவுமே வாங்கலை கடையில். முன்னாடி இருக்கிற மற்றவங்க போய் ஒரு சப்பாத்தி முஷ்கிலே வாங்கினுன்ட்டேன். சுற்றி சுற்றி பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. அதனால் எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இதை வாங்கிட்டேன். சரி, சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். ரொம்ப தூரமாக எட்டுன்னு வந்திருக்காங்க. எங்கன்னா 5ஆம் நம்பர் ரூட்டில் வந்தேன். 5ஆம் நம்பர் ரூட்டில் நேராக வந்து 360 மால்னு ஒன்று இருக்கும். அதை தாண்டி இன்னும் நேராக வந்து ஒரு துவார் ஒன்று வரும். அந்த துவாரில் யூட்டன் அடித்து, அப்புறம் ஒரு இமீன் அடித்து, அதுக்கப்புறம் ஒரு துவார் இருந்துச்சு, அது இசார் அடித்து ஒரு இது ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை வரேன் நான். இங்கே எங்கே பார்த்தா வரையும் நகை கடை, துணி அதிகம் கடை, எப்படி சொல்கிறது, ஷாப்பிங் மால் மாரி கிடையாது. இந்த எக்ஸிபிஷன் மாரி வைப்பாங்கல்ல, அதுமாரி இடம் போல் இருக்குது. ஏன்னா செக்யூரிட்டி அதிகமாக இருக்குது, நிறையா குவைத்திங்க வராங்க, ரொம்ப டிராஃபிக் ஹெவியாக இருக்குது. என்னன்னு தெரில. இப்போ இந்த ஏதோ ஒரு பிளாக் லைட்னு அந்த வச்சுருக்காங்க. எனக்கு கார் நிறுத்த இடம் இல்லாமல் ஒரு ஓரமாக நிப்பாட்டி வச்சுருக்கேன். இதை முடிச்சுட்டு அவென்யூஸ் போவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த 5ஆம் நம்பர் கேட்டில் தான் போயிருக்காங்க மேடம். இது உள்ளே ஃபுல்லு வெறும் நகை கடையாக தான் இருக்குது. நம்மளால் உள்ளே போக முடியல, கார் பார்க்கிங் இருக்கவே அப்படியே இருக்கிற ஃபுல்லும் டிராஃபிக் தான். போலீஸ் பார்த்தா ஃபைன் போட்டுருவாங்க தான். அதனால தான் கார்லேயே வெயிட் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒருத்தன் ராங் ரூட்டில் வந்து வண்டி நிப்பாட்டுறான். அதாவது நாங்கள் இப்படி வெளியே போகிற வழியில் நான் ஓரமாக நிப்பாட்டி வச்சுக்கிறேன். அவர் எதிர் வழியில் வந்து கார் இது பண்ணுறாரு, நிப்பாட்டுறாரு. கார் இப்போ சைடில் போகும் பாருங்க.
அது போதா? யார் வந்தது ராங் ரூட்டு. நாங்கள் நிப்பாட்டி வச்சுக்கிட்டே தப்பு தான். ஆனால் பார்க்கிங் இல்லையே. எனக்கு தெரிஞ்சு இது குவைத்திங்களுக்கு நல்ல ஆஃபர்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஃபர் டைமில் தான் இதுமாரி வருவாங்க. இதுமாரி ரம்ஜான் டைமில் இதுமாரி சில இடம்லாம் ஓப்பன் பண்ணாங்க. ரம்ஜானும் முடிஞ்சிருச்சு, இப்போ எதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க எதுவுமே தெரியல. நானாக வளர்றேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு குவைத்திங்களுக்கு ஆஃபர். அவனேஸ் வந்திருக்கேன். காசு ஒரு தினார் கொடுத்துட்டு போய் எதனா ஜூஸு இல்லை தண்ணி எதனா வேணால் வாங்கி குடி குமார், நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த அந்த இடத்துக்கு காட்டினேன் இல்லையா, அங்கேருந்து அப்படியே டேரெக்டாக அங்கே அவனேஸ் வந்துட்டோம். ஆனால் ரொம்ப லேட்டாக காலையிலேருந்து சுற்றினே இருக்கவே எதனா சாப்பிடு குமார் அப்படின்ட்டு ஒரு தினார் கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன போய் வாங்கி சாப்பிட்றது சொல்லுங்கள், அதை அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இருந்தாலும் தண்ணி தாக எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் தண்ணி கிண்ணி வாங்கி குடிச்சிட்டு வருவோம். உள்ளே போனோடனே ஒரு தினாரில் டீ ஊற்றி வைக்கிற பிளாஸ்க் இருந்துச்சு. இது வந்து நம்ம ஊர் காசுக்கு 277 ரூபா கிட்ட வரும். இதேமாரி இன்னொரு பிளாஸ்க் இருந்துச்சு. ஆனால் இது கூட 3 டீ கப்பு வந்துடும். இதையும் யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஊருக்கு போகிறவங்க கண்டிப்பாக இப்போ வாங்கின்னு போங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி சுட வைக்கிற அந்த மிஷின் இருந்துச்சு. இது வந்து ஒரு தினார் 695 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 470 ரூபா கிட்ட வரும். இது கூட கொஞ்சம் ஒர்த்து தான். நான் வேறு கடையில் பார்க்கும்போதெல்லாம் 2 தினாரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் தேன் பார்த்தேன். 1 லிட்டர் தேன் வந்து 2 தினார் 50 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 569 ரூபா. அப்புறம் 600 ஃபில்ஸில் அந்த பிஸ்கெட் பார்த்தேன். இது வந்து நம்ம ஊர் காசுக்கு 166 ரூபாய் கிட்ட வரும். இதேமாரி இன்னொரு ஒரு கேக் ஒன்று பார்த்தா இது வந்து 6 பீஸு, இதுவும் ஆஃபரில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த ஊர் காசுக்கு 690 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 191 ரூபாய் கிட்ட வரும். உண்மையை சொல்லணுன்னா இந்த லாப்ஸ்டார்லாம் நான் இங்கே வந்து தான் தொட்டு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் தொட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊர் ஜிலேபி மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நண்டு, கனவா, அதுக்கப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த மீசை விரால், அப்புறம் இது சங்கரா மீன் தான் நினைக்கிறேன், தெரில சங்கராவா என்னான்னு தெரில. அப்புறம் மீனெல்லாம் சுற்றி பார்த்துன்னு இருந்தேன். வீடியோ எடுத்துனே இருந்தேன். ஃபோன் பண்ணி கார் அந்த கேட்டுக்கிட்டு எடுத்தணும் அப்படின்ட்டாங்க. தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி மட்டும் ஒன்று எடுத்துன்னு போகிறேன். வீட்டுக்கு போவோம். எப்போவே வந்தேன், வெளியே தான் சுற்றின்னு இருக்கேன். ஐயோ, அவனிஸ்லேருந்து வந்துட்டு அப்படியே படுத்துட்டேன். நல்லா தூக்கம். மேடமும் ஃபோன் பண்ணல, வேலையும் வரல, பசங்களும் வந்து எழுப்பலை. நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். சாப்பாடு எந்த வந்து வச்சுக்கிறாங்க அது ஒன்றும் தெரிய காணோம். தூங்கி எழுந்துச்சி சாப்பாடெலாம் போடிக்கு கொட்டி வச்சுட்டு பாத்திரம் கழுவுனா தாத்தா அப்படியே ஃபோன் பண்ணி வெளியே வந்துட்டாங்க. நகைக்கடைக்கு வந்திருக்காங்க. மணி இப்போது 9 மணி ஆகுது. இப்படியே வெளியே சுற்றி நின்றுட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. என்ன பண்ணலாம், இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன பக்காலா ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு டீயும் ஒரு பன்னு வாங்கின்னு வந்து சாப்பிட்டு டின்னர் முடிச்சுட்டு அவரே வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியது தான்.
பன்னு. செம்ம சாஃப்டாக இருக்குது. ஒரு டீ. சரி ஃப்ரெண்ட்ஸ், டியூட்டி முடிச்சுட்டு போய் தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.